ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பிப்ரவரி பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாமா? மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. இதில் புதனுடைய வீடு, புதன் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார்? ராசிநாதன் தாங்க முதல்ல நல்லா இருக்கணும். சுவர் இருந்தால் தானேங்க சித்திரம் எழுத முடியும். ராசிநாதன் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். சனி வீட்டில் சனி பகவானோடு இணைந்திருக்கிறார். இது அற்புதத்திலும் அற்புதம். நல்ல இடத்துல இருந்தால் நல்லதே நடக்கும். பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மிக சிறப்பு. சரி, பத்தாம் இடம் எப்படி இருக்கிறது உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடம் என்பது மீனம். மீனத்தின் அதிபதி குரு பன்னெண்டில் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு பத்துக்கே போயிடுறார். பன்னெண்டு கூடிய சுக்கிரன் அங்கே உச்சநிலையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் இங்கே ஆட்சி பெறுவார். இதையும் தாண்டி இன்னொரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம், பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், இல்லை பாம்பாவது இருக்கணும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பாம்பு இருக்கார், ராகு இருக்குது. அப்போ தொழிலில் வந்து ஒரு அசாத்திய ஒரு நிலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து சாதாரணமாக சிம்பிளாக இந்த தொழிலை நடத்திக்கிட்டு போனால் போதும்னு நீங்கள் நினச்சா கூட ஒரு தொழில் பண்ணுறவங்க வர்ற நண்பர்கள் தெரிஞ்சவங்க, ஏப்பா நான் தரேன்பா காசு, நீங்கள் தொ தொழிலை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுப்பா, விரிவாக்கம் பண்ணுப்பா, இல்லை இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுப்பா அப்படின்னு மற்றவங்க கொடுக்குற ஊக்கம் இருக்க, அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு இதுவாக இருக்கும், டானிக் மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு தொழிலை உருவாக்கம் பண்ணுவீங்க அப்படி ஒரு எண்ணம் இருந்தால், அல்லது தொழிலை விரிவாக்கம் செய்வீங்க. இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். கேட்குற இடத்துல காசு கிடைக்கும், கடனை வாங்கி தொழிலில் ஓடுங்க. அதுலேயும் இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராகு பொறுத்தவரையிலையும் ராகு கொடுத்தா யாருங்க தடுக்க முடியும்? கொட்டி கொடுப்பார். நீங்கள் கேட்குறத விட பன்மடங்கு தரக்கூடியவர் ராகு. அதுவும் பத்தாம் இடம் அப்படின்னா தொழிலை வந்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுவார். நல்ல நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சு ஒரு கடனை கடையை ஆரம்பிக்கலாம், ஷாப்பு ஓப்பன் பண்ணலாம்னு நினைப்பீங்க. கடைசியில் அது பதினஞ்சு லட்ச ரூபாய் கடனை வாங்கி கடையை பிரம்மாண்டமாக பண்ணுவீங்க. ஏன்னா அது ராகுவே வந்து ஒரு பிரம்மாண்ட நாயகன்னு பேருங்க. பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ தொழிலில் நீங்கள் ஒரு சிம்பிளிசிட்டியாக இருந்தாலும் ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி அது உங்களை பயணப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது உங்களுக்கு தொழில் உத்தியோகம், அதாவது தொழில் சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு ஒரு சிலர் வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். லாங்கில் வெளி மாநிலம் போகலாம். இல்லை ஒரு ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு கூட அனுப்ப போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஸோ எது எப்படி இருந்த போதிலும் உங்களுக்கு ராகு பகவான் நல்லதையே செய்வார். ராகு பகவான் நல்லதே செய்வார். அஞ்சிக்குடையவன் சுக்கிரன் உச்சநிலை பெறுவது, அஞ்சிக்கும் பன்னெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெறுகிறார், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். இதனுடைய நிலை சாராம்சம் என்னவென்று சொன்னால், குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் கண்டிப்பாக உண்டு. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் இந்த ராகுவும் சரி சுக்கிரனும் சரி, அது சாரி சுக்கிரனும் சரி குருவும் சரி ராகுவின் பிடியில் இருப்பதால் கொஞ்சம் டெலிகே ஒரு இது இருக்கும். ராகுவின் பிடியில் எந்த கிரகமும் இருந்தாலும் முழு வீச்சில் வேலை செய்யாது. ராகுக்கு தான் அங்கே முதலிடம். ராகு ரெண்டு பேருடைய பலனை எடுத்து அவருக்கும் பிடுங்கி கொடுப்பார். எது எப்படி இருந்த போதிலும் ராகு உங்களுக்கு செய்ய நிலையில் செய்யக்கூடிய நிலையில் இருப்பதால் நீங்கள் ச சந்தோஷமாக தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் பிரமாதமாக பண்ணுவீங்க. ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்க இப்போ கவர்மெண்ட் ஆகட்டும் அது தனியார் துறையாகட்டும் ப்ரமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அற்புதங்க. அதுவும் கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வீட்டில் நான் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது, தேடி வரும். ஏற்கனவே பண்ண படத்துக்கோ சீரியலுக்கோ உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ரேட்டிங் கூடும் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், உங்களுக்கு புதன் ராசியாதிபதி நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், அவர் போய் எங்கே ஒன்பதில் உட்காந்துருக்கார். இந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நேரம். குரு பனிரெண்டில் இருந்தாலும் சுப கிரகம் சுப செலவை ஏற்படுத்தும். நாலாம் வீட்டை குரு பார்ப்பதால் வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி ஏதாவது ஒரு சுப செலவை ஏற்படுத்தி கொள்வீர்கள். கண்டிப்பாக அதுக்கு ந நடந்தேறும், நடக்கக்கூடிய தருணம் தான் இது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். குரு கேது காம்பினேஷன் இருப்பதால் ஆன்மீகத்தில் ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகமாகி வெளியூர் வெளிநாடு போய் ஆன்மீக பயணம் அல்லது இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. ஒரு சிலர் டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய ஒரு உன்னதமான நேரம் காலம் இது அப்படின்னு சொல்லலாம். காலம் கனிந்து வருகிறது அப்படின்னு சொல்லணும். பாருங்க, உங்கள் ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு அது கேஸ் உங்கள் பக்கம் வின் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கையான பணியாளர்கள் கிடைப்பார்கள். நீங்கள் அதுதாங்க ரொம்ப முக்கியம். நம்பிக்கையான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெற்றி ஸ்தானத்தை குரு பார்ப்பது வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு தான். எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு அந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்கள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. ஒன்பதாம் இடம் சனி பகவான் இருக்கார், ராசிநாதன் இருக்கார். தந்தைக்கும் உங்களுக்கும் சில சூரியனும் சேர்ந்திருக்கார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். இருந்தாலும் தந்தையினுடைய நிலை சிறப்பாக இருக்கும். சூரியன் சனி இணைவு என்பது சிறு சிறு க அதாவது சின்ன கம்பெனி ஆகட்டும் பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளி முதலாளித்துவத்துக்கு கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் முடிவில் சுமூக தீர்வை எட்டப்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு தருணம். அதுலேயே ராகு இருக்கிறார், சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். அப்படின்னும் போது பத்தாம் இடம் உங்களுக்கு அளப்பரிய வருமானத்தை ஈட்டப் போகிறீர்கள். ஒரு கோடீஸ்வர யோகம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. பொருளாதாரம் தங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பதினோராம் இடத்தை சனி பார்வையிடுவதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்தை அதே சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எடுக்கிற முயற்சியில் கொஞ்சம் காலதாமதம் எடுத்தாலும் கண்டிப்பாக அது பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. குரு அஞ்சு குரு பாருங்கள், நாலாம் இடத்தை பார்த்து வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, இப்படி எல்லா நிலையிலும் இருக்கும். செவ்வாய் ராசியில் இருக்கிறதால விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அப்போது பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது, தொழில் உத்தியோகம் நல்ல அமைப்பாக இருக்குது, குடும்பஸ்தானம் அதனால் வருமானம் சிறப்பாக வரப்போகிறது, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. அஞ்சு குடையவன் உச்சமாக இருப்பதால் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மேன்மை மிக சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருந்தாலும் பத்தாம் இடத்துக்கு அவர் வருவதால் உங்களுக்கு அவர் ப பத்துக்கும் ஆதிபத்தியம் இருப்பதால் நண்பர்களால் சுப செலவுகள் ஏற்படும், நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும்.
வரக்கூடிய வருமானங்களை அப்படியே தொழிலில் போட்டு இன்னும் தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. எக்ஸ்டெண்ட் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஒரு தொனி உங்களுக்கு இருக்கும், எண்ணம் இருக்கும். ஏன்னா பத்து குடையவன் பன்னெண்டில் இருக்கிறதால வரக்கூடிய வருமானத்தை அப்படியே தொழிலில் போடுங்க. போட்டு நல்ல இன்னும் அடுத்த வருமானத்தை எதிர்பார்க்கணும் அப்படின்னு ஒரு உங்களுக்கு இன்டென்ஷன் இருக்கும். இருந்த போதிலும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், சூப்பர். பத்தாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. நாலாம் இடம் அற்புதத்திலும் அற்புதம். படிக்க ப பிள்ளைகள் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம். எதிரிகள் இருக்க மாட்டாங்க. வெற்றி ஸ்தானத்தை குரு பார்ப்பது வெற்றியை தேடித்தரும். மொத்தத்தில் இந்த வாரம் டென்ஷன் இல்லாத ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரம். நிச்சயமாக ரொம்பவும் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுலேயும் இந்த பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிற கலைத்துறை மட்டும் இல்லைங்க, இந்த அழகு ஒப்பனை நிலையம் வச்சிருக்கிறவங்க, இந்த சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் எந்தெந்த தொழில் பண்ணுறீங்களோ எல்லாருமே சிறப்பாக இருக்கக்கூடிய தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.